Peacemakers of Christo.
மனம் தளர்ந்து விட்டாயா? இனி உன் வாழ்வும் மாறாது என்று நீ நினைத்து விட்டாயா? மத்தேயு சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே, அவர்கள் எரிகோவை விட்டு வெளியே சென்றபோது வழியோரத்தில் உட்கார்ந்திருந்த பார்வையற்றோர் இருவர் இயேசு அவ்வழியே கடந்து செல்கிறார் என்று கேள்விப்பட்டு, ஆண்டவரே, தாவீதின் மகனே, எங்களுக்கு இரங்கும் என்று கத்தினர். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, நீ செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி ஆண்டவரே, நன்றி சுவாமி. அப்பா, பரதேசியாக இருந்த என்னை, பாவியாக இருந்த என்னை, கைவிடப்பட்ட என்னை நீர் காப்பாற்றினீரே ஆண்டவரே. என்னை உயர்த்தினீரே ஆண்டவரே, என்னை பலப்படுத்தினீரே ஐயா, என்னை அழைத்தீரே ஆண்டவரே, என் பெயரை அறிந்து வைத்திருக்கிறீரே சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. அந்நாளிலே சுவாமி எரிகோ பட்டணத்திற்குள்ளாய் நீ சென்றீர் ஆண்டவரே. எஸ் அப்பா, அந்நாளிலே இஸ்ராயேல் மக்கள் யோசுவாவோடு சேர்ந்து இஸ்ராயேல் நாட்டிற்கு செல்லுவகையில கானா தேசத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கையில இந்த எரிகோ பட்டணம் என்பது தடங்கலாக இருந்தது ஆண்டவரே. அப்பா, அந்த எரிகோ பட்டணம் அவர்களுக்கு கதவு திறக்கவில்லை ஆண்டவரே. அது மூடப்பட்ட பட்டணமாக இருந்தது. இஸ்ராயேல் மக்களை சபிக்கிற பட்டணமாக இருந்தது ஆண்டவரே. ஆமாப்பா, இன்று என்னுடைய வாழ்க்கையிலும் நான் முன்னேறக்கூடாது, நான் படிக்க கூடாது, நான் வேலை கிடைக்க கூடாது, என் திருமண வாழ்க்கை உடையணும், என் கணவன் என்னோட இருக்க கூடாது, என் மனைவி என்னோட இருக்க கூடாது, என் பிள்ளைங்க என்னை விட்டு புரிஞ்சு போகணும், நான் தொழில வளரக்கூடாது, நான் நல்ல உடல் சுகத்தோடு இருக்க கூடாது, நான் சிரிச்சாலே போதும் ஆண்டவரே. எத்தனையோ பேர்கள் ஆண்டவரே பொறாமைப்பட்டு கொண்டு அப்பா பலவிதமான திட்டங்களை எனக்கு எதிராகவும் என் குடும்பத்திற்கு எதிராகவும் வகித்துக் கொண்டே இருக்கிறார்களே ஐயா. ஏசப்பா, இவர்களை நினைத்தாலே நான் மனம் உடைந்து போயிருக்கிறேன் சுவாமி. ஐயோ, எனக்குள்ளாய் பயங்கர பயங்கள் அப்பா. இயேசு ராஜாவே, நான் யாரிடம் உதவிக்கு செல்லுவேன் ஐயா? எனக்குள்ளாய் இருக்கிற பிரச்சனைகளை, பயங்களை நான் யாரிடம் பகிர முடியும் ஐயா? எனக்கு பலன் நீர்தானே, எனக்கு தைரியம் நீர்தானே, எனக்கு வாழ்வு நீர்தானே, எனக்கு பார்வை நீர்தானே. ஏசப்பா, தேவனாகிய கர்த்தாவே, அந்த எரிகோ பட்டணம் இவர்களுக்கு எப்படி தடங்கலாக இருந்ததோ, இன்று எத்தனையோ பிள்ளைகளை ஆண்டவரே இந்த தடங்கலாக இருக்கிறவர்கள் நசுக்குகிறார்கள் ஆண்டவரே. எங்கு சென்றாலும் தடங்கள் தான் ஐயா. எப்படி உழைத்தாலும் முன்னேற முடியல ஆண்டவரே. யாரிடம் பேசினாலும் வீட்டுல சமாதானம் வரல ஆண்டவரே. அப்பா, என் கணவன் என் மனைவி யார் பேச்சு கேட்காதவர்களாக இருக்கிறார்கள் ஆண்டவரே. என் பிள்ளைகள் யார் பேச்சையும் கேட்காதவர்களாக இருக்கிறார்களே ஐயா. யாரப்பா ரெக்கமெண்டேஷனுக்கு போக முடியும் சுவாமி? தெய்வமே, எனக்கு எல்லாம் தெரிஞ்சவர் நீர் ஒருவர் தான் ஐயா. எனக்கு எந்த அதிகாரியும் தெரியாது, எந்த வக்கீலையும் தெரியாது, எந்த போலீஸையும் தெரியாது அப்பா, எந்த கவர்மெண்ட் அதிகாரியும் தெரியாது சுவாமி. ஏசப்பா, எந்த ஹெச்எம்மையும் தெரியாது, எந்த பிரின்சிபாலையும் தெரியாது, எந்த மேனேஜரையும் தெரியாது ஆண்டவரே. இயேசு ராஜாவே, எந்த புரோக்கர்ஸும் தெரியாதப்பா. தேவனே, இது காரியம் நிகழணும்னா யார பிடிக்கணும்னு தெரியல ஆண்டவரே. ஏசப்பா, நான் உன் கையை தான்ப்பா புடிச்சுக்கிட்டு வருவேன் ஆண்டவரே. இயேசுவே, அந்நாளிலே யோசுவா உன் கையை தான் பிடித்தான் ஆண்டவரே. அப்பா, அவனுக்கு யாரும் ரெக்கமெண்டேஷனுக்கு வரல, படையெடுத்து வருவதற்கு யாரும் வரல ஆண்டவரே, உதவுவதற்கு யாரும் வரலப்பா. எரிகோ கேட்டு முன்னாடி அனாதையை போல நின்றான் ஐயா. தேவனாகிய கர்த்தாவே, உன்னை அழைத்தான் சுவாமி. எனக்கு உதவி எங்கிருந்து வரும்? என் தேவனிடமிருந்து தானே வரும். என் தேவன் தானே என்னை படைத்தார். இதோ இந்த பிள்ளைகளை எல்லாம் தேவன் தானே எனக்கு கொடுத்தார். இந்த எரிகோ பட்டணம் ஐயோ கதவை மூடிக்கொண்டு நாங்கள் முன்னேற விடாமல் தடுக்கிறது என்று கண்ணீரோடு ஜெபித்தான் ஐயா. உம்மை துதித்தான் சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, அந்த எரிகோ பட்டணத்தை நீர் நாசனம் செய்தீர் ஐயா. அவ்வளவு பெரிய செவுறுகளையும் சுவர்களையும் கீழே விழ செய்தீர் ஆண்டவரே. அதே போல அப்பா, இன்று பகைவர்களால், எதிரிகளால், சொந்த அண்ணன் தம்பிகளால், அக்கா தங்கைகளால், மாமனார் மாமியாரால், இல்ல மற்ற எதிரிகளால் ஆண்டவரே, சொந்தக்காரர்களால் ஆண்டவரே, இன்று எத்தனையோ பிள்ளைகள் அப்பா நசுக்கப்படுகிறார்கள், அடிக்கப்படுகிறார்கள், வெறுக்கப்படுகிறார்கள், கைவிடப்படுகிறார்கள். அப்பா, இந்த காயங்களை எங்களால தாங்க முடியலையே தெய்வமே, எங்கு போனாலும் எனக்கு நீதி கிடைக்கலையே, எங்கு போனாலும் எனக்கு உதவி வரலையே என்று கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர்தான் ஐயா வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் சாமி. அப்பா, யோசுவா ஜெபத்தை நீர் கேட்டு அவனுடைய துதிக்கு நீர் பதில் கொடுத்தீர் ஐயா. அவனுடைய தடங்கல்கள் எல்லாம் உடைந்து போனது. இதோ இந்த பிள்ளைகளுடைய படிப்புக்கும் ஆண்டவரே, திருமண வாழ்க்கைக்கும், கணவன் மனைவி பிரச்சனைக்கும் ஆண்டவரே, குழந்தை இல்லாததுக்கும் ஆண்டவரே, வேலை கிடைக்காததுக்கும் ஆண்டவரே, வீடு கட்டாததுக்கும் ஆண்டவராகிய கர்த்தாவே, வீட்டுல இருக்கிற பல பிரச்சனைகளுக்கும் தடங்கலாக இருக்கிற அந்த பிள்ளைகளை நசித்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவர்களை ஊடுருவி அவர்களை கொன்று கொண்டிருக்கிற எல்லா சாத்தான்களையும் தேவனாகிய கர்த்தாவே, கல்வாரி நாயகனே, இந்த உன்னத வெள்ளிக்கிழமையிலே அப்பா, இந்த மூன்று மணி அளவில ஆண்டவரே, இதோ உம்முடைய பரிசுத்த திரு ரத்தத்தை இந்த பிள்ளைகள் மீது தெளிக்கிறோம் ஐயா. எதிரிகள் ஏவி விட்ட ஆண்டவரே பொறாமை எண்ணங்களோடு இவர்களை சபித்துக் கொண்டிருக்கிற எல்லா மாய மந்திர தந்திரங்களையும் ஆவிகளையும் பிசாசுகளையும் ஏவல்களையும் மாய மந்திர தந்திரங்களையும் செய்வினைகளையும் இயேசு ராஜாவே தகடு தாயத்துகளையும் உம்முடைய பரிசுத்தமான திரு ரத்தத்தினாலே அகற்றுகிறோம் ஐயா. எரிக்கிறோம் ஆண்டவரே, எரிக்கிறோம் ஆண்டவரே, எரிக்கிறோம் ஆண்டவரே. சாத்தான்களை வெளி போங்கள், சாத்தான்களை ஓடி போங்கள், சாத்தான்களை செத்து போங்கள், சாத்தான்களே இந்த பிள்ளைகளை விட்டு தூரமாக சென்று போங்கள். தேவனாகிய கர்த்தர் நாமத்தின் நிமித்தமே நாங்கள் உங்கள் மீது ஆணையிடுகிறோம், இந்த பிள்ளைகளை தொந்தரவு செய்யாதீர்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தேசப்பா, இந்த பிள்ளைகளுடைய தடங்கள் எல்லாம் உடையட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய கண்ணீர்கள் எல்லாம் துடைக்கப்படட்டும் ஐயா. இந்த பிள்ளைகளுடைய பயங்கள் எல்லாம் ஓடி போட்டும் ஆண்டவரே. அப்பா, இந்த பிள்ளைகளுடைய கரத்தை பிடிக்கட்டும். என் தேவன் என்னோடு இருக்கிறார், நான் பயப்படவே மாட்டேன். என் தேவன் என்னை வழி நடத்துவார், என் தேவன் என்னோடு இருப்பார், என் தேவன் என்னை காப்பார் என்று இந்த பிள்ளைகள் விசுவசிக்கிறார்கள். இவர்கள் விசுவாசத்தை பலப்படுத்துகிற ஒரே தேவன் நீர்தான் என்று விசுவசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால் பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, மூணு பூசை, அஞ்சு பூசை, ஏழு பூசை, ஒன்பது பூசை, பன்னிரண்டு பூசை, முப்பத்தி மூணு பூசை, இல்ல எழுபத்தி ஏழு பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நூறு ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனையை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த இந்த சேனலை நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை இது மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு, மத்தியானம் மூணு மணிக்கு, சாயந்தரம் ஏழரை மணிக்கு, ராத்திரி ஒன்பது மணிக்கு ஒவ்வொரு டயத்துலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம். இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி நூறு ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூலையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டுல ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். ஒரு மூணு வீட்டுல, ஒரு அஞ்சு வீட்டுல உங்க பேரால அந்த வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற முத கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு பத்து சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு மூணு நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ள வர வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.